இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் பயிற்சி ஐ சன் பாத், அதாவது கண்களுக்கான சூரிய குளியல் அப்படின்னு ஒரு பயிற்சிங்க. இந்த பயிற்சியை சூரியன் இருக்கும் பொழுது தான் பண்ணணும். அப்போது சூரியனை பார்த்துட்டு பண்ணுற மாதிரி பண்ணணும். நீங்கள் ஒரு அறைக்குள்ளே பண்ண முடியாது. சூரியன் உங்கள் கண்ணு முன்னால் இருக்கணும். நீங்கள் சூரியனை பார்க்குற மாதிரி ஒரு இடத்துல மொட்டை மாடியிலையோ இல்லை வெளியவோ எங்கே நின்று ஆக மொத்தம் சூரியனை நீங்கள் பார்க்க வேண்டும். சூரியன் பாருங்கள், இப்போ இங்கே இருக்குது. சூரியனுக்கு எதிரில் நின்று சூரியனை பார்க்குற மாதிரி நின்று இந்த பயிற்சி செய்யணும். முதல் விஷயம். ரெண்டாவது, முடிஞ்ச வரைக்கும் வெறுங்காலில் செய்யணும். ஷூ போடாமல் செருப்பு போடாமல் வெறுங்காலில் செய்கிறது சிறப்பு. இல்லைங்க ரொம்ப கூலிங்காக இருக்குதுங்க, வேறு வழி இல்லைன்னா வேணாம், ஒரு வழி இல்லைன்னா வேணாம், சாக்ஸ் போட்டுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வெறும் காலில் பண்ணணும். சூரியனை நேராக பார்த்து செய்யணும். இதாங்க. இப்போ என்ன பண்ண பாருங்கள், கால் வந்து ஒரு 1.5 அடி அகலத்தில் கால் வச்சு நின்றுக்கணும். இது நின்றுட்டு செய்கிற பயிற்சி. நின்னாச்சு, எதிரில் சூரியன் இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா, இங்கே பாருங்கள், கை கொஞ்சம் லூஸாக விட்டுக்கணும், ரிலாக்ஸ். தலை வந்து நேராக இருக்கக்கூடாது. சூரியனை பார்த்து கொஞ்சம் பாருங்கள், சூரியன் அங்கே இருக்குன்னா நீங்கள் தலையை கொஞ்சம் லேசாக தூக்கி சூரியன் நேராக பார்க்குற மாதிரி தலை வச்சுக்கணும். தலை வந்து கீழே தொங்க போடக்கூடாது, நேராக வச்சுக்க வேண்டாம். சூரியனை பார்த்து தலை இருக்கணும். கொஞ்சம் தலை வந்து மேல் நோக்கி இருக்குன்னு வச்சுங்களேன், கழுத்து வந்து மேல் நோக்கி இருக்கும். இப்போ கண்களை மூடிக்கணும். கண்ணை மூடினீங்கன்னா அந்த சூரிய வெளிச்சம் கண்ணில் பட்டு ஒரு சிவப்பு நிறத்தில் இல்லைன்னா ஒரு ஆரஞ்சு நிறத்தில் உங்களுக்கு ஒரு மூடிய கண்களில் ஒரு நிறம் தெரியும். அந்த நிறத்தை கவனிக்கணும். கவனிச்சுட்டு இங்கே பாருங்கள், நம்ம என்ன பண்ணோம்னா வலது பக்கமாக இடது பக்கமாக உடம்பை திருப்பி கையை லூஸாக வச்சுருக்கீங்க இல்லைங்களா, கையை வந்து நல்லா பின்னால் வந்து ஸ்விங் பண்ண பாருங்கள். இந்த மாதிரி பண்ணணும். இப்படி பண்ணும் பொழுது கைகள் வந்து நல்லா பின்பக்கமாக போகணும். நல்லா வந்து கையை வந்து நீங்கள் விசிறணும். அதே சமயத்தில் உடம்பு முதுகெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் திரும்பணும். திரும்பும்போது நாங்கள் காலை பாருங்கள், எந்த பக்கம் திரும்புகிறோமோ அந்த பக்கம் கால் வந்து அந்த குதிகால் மட்டும்தான் நிலத்துல படும். கால் தூக்கிட்டு இருக்கணும். பாருங்கள், இந்த பக்கம் போகும்போது இந்த கால் மேலே வரும். இப்போ இந்த பயிற்சியை பண்ணும்பொழுது கால் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத பாருங்கள். பாதம் முழுசாக தரையில் இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் விரல்கள் மட்டும் தரையில் இருக்கக்கூடாது. ரெண்டுக்கும் நடுவில் அந்த முன் பாதம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இடம் வந்து தரையில் இருக்கணும். கால் எப்படி திரும்புறது அப்படின்னு பார்த்துக்குங்க. இதே மாதிரி நீங்கள் பயிற்சி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.